சைந்தவி நல்ல பொண்ணு, நல்ல பிள்ளை, ஒழுக்கமான அருமையான பிள்ளை. ஒரு இசையமைப்பாளர் ஒரு ரூம்ல போட்டு Tune போட்டு அது உலகத்துக்கு பரவிடாது. இன்னைக்கு பாருங்க, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சித்தா மிகப்பெரிய மருத்துவமனைகள் உருவாக போகுது. கன்னி ஒரு அற்புதமான தமிழ் டைட்டில். கன்னி என்பது பரிசுத்தம். அப்படியே ஒரு அற்புதமான டைட்டிலை வைத்திருக்கிற தம்பி சிவா, அவர் தொட்டிருக்கிற கதை கரு இருக்கிறதே, தமிழ் பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான கரு சித்த வைத்தியம். சித்த மருத்துவம் ஒரு காலத்துல சிதைந்திருந்தது, யாரும் ஏறெடுத்து பார்க்காமல் இருந்தார்கள். அலோபதிக்கு போயிட்டு இருந்தாங்க. தலையில வலினா காலில் எக்ஸ்ரே எடுப்பான் டாக்டர், ஏன்னா எக்ஸ்ரே மிஷின் சும்மா இருக்கக்கூடாது. சித்த மருத்துவரின் சிறப்பு எப்ப தெரிஞ்சதுன்னா, கொரோனான்னு ஒரு கொடிய நோய் வந்த பிறகு படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேரும் அலோபதிக்கு போறத சித்தா மருந்தை தேடி போனாங்க. இன்னைக்கும் இன்னைக்கும் சித்த மருத்துவ கடைகளை பார்த்தா மக்கள் நிறைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சித்தா மிகப்பெரிய மருத்துவமனைகள் உருவாக போகுது. ஆக அந்த அந்த விஷயத்தை இந்த படத்துல அற்புதமா சொல்லியிருக்காங்க. ஹீரோயினையும் மற்ற கேரக்டர்லாம் வச்சு தயாரிப்பாளர் வேணும் பணம் கொடுக்கிற கருவூலம் மாதிரி நினைக்கிறானுங்க. தயாரிப்பாளரோட இணைந்து நடிகர்கள், இயக்குனர்கள், இயக்குனர் முதல், இயக்குனர் முக்கியம், இயக்குனர் இல்லாம படமே இல்லை. அதே போல தயாரிப்பாளர் இல்லாம படம் இல்லை. ஒரு இசையமைப்பாளர் ஒரு ரூம்ல போட்டு Tune போட்டு அது உலகத்துக்கு பரவிடாது. அந்த தயாரிப்பாளர் அவருக்கு வேண்டிய தண்ணி பாட்டில இருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து டியூனை வாங்கி கவிஞரை அழைத்து பாடல் எழுதி வைத்து, பிறகு ஒரு நல்ல பாடகர் வைத்து பாட வைத்து, நல்ல பாடல் உருவான பிறகு அதை இப்படி இசை வெளியீட்டு விழாவுக்கு அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினா அது தயாரிப்பாளர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இருக்கிற செலவு, அவர் செய்த வேலைக்கு பணம் கொடுத்துட்டாரு. ஆக இந்த பாட்டு முழுவதும் தயாரிப்பாளர் மட்டுமே சொந்தம். அது என்ன சட்டம் என்ன ஒன்னா சொல்லட்டும், அதுக்குன்னு ஒரு சம்பளம் வாங்கிட்டு எனக்கு சொந்தம் சொன்னா அது பேராசை. ஆனா அக்ரிமெண்ட்ல இருந்ததுன்னா கொடுத்தாங்க. ஆக முதல் போடுகிற முதலாளியை துரோகம் செய்துவிட்டு நான் மட்டுமே சம்பாதிக்கணும்னு நினைச்சு இன்னைக்கு எத்தனை தயாரிப்பாளர்கள் வருவாய் இல்லாம வறுமையில வாழ்றாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் வெற்றி பெறணும்னு பாருங்க. இந்த படத்தை டேட் அறிவி பதினேழு ரிலீஸ். சரவணன் டிஸ்ட்ரிபியூட்டர், அவரை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறார். ஆகவே ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தயாரிப்பாளர் கை கொடுக்கணும், துணை நிற்கணும்.
நான் அதனால் இந்த கன்னி நிச்சயம் தமிழ் மக்களின் மனதிலே ஒரு நல்ல இடம் பெறும், வசூல் தரும், தயாரிப்பாளர் மீண்டும் படம் எடுப்பார் என்று சொல்லி, இது தமிழ் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு மிக்க கதையானதால நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற சில அவலங்கள் ஒன்னே ரெண்டு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். போன மாசம் தனுஷும் ஐஸ்வர்யாயும் கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து, அது ஒரு பெரிய பரபரப்பு உண்டாச்சு. தமிழ் மக்கள் வேதனைப்பட்டார்கள். அவருடைய மனசு எப்படி வேதனைப்படும், பெற்ற அப்பா அம்மா வேதனைப்படும், பிறந்த குழந்தைகள் ரெண்டு சிங்க குட்டிகள் எவ்வளவு வேதனைப்படும் கூட பார்க்காம கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம தமிழ் மக்கள் வேதனைப்பட்டாங்க. என் வேதனை, அவங்க ரசிகர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது. இப்போ புதுசா பார்த்தா ஜி we Prakash அந்த சைந்தவி, சைந்தவி நல்ல பொண்ணு. ஏன்னா முதல் பாட்டு என்னுடைய உணர்ச்சிகள் படத்துல பாடிச்சு. நல்ல பிள்ளை, ஒழுக்கமான அருமையான பிள்ளை. அது ஏதோ லவ் பண்ணி மேரேஜ், மனதை முழுமையா புரிந்துகிட்டு தான் லவ் பண்றீங்க. கல்யாணம் ஆன பிறகு ஏன் கசப்புணர்ச்சி வருது? இப்ப சாஃப்ட்வேர் கம்பெனில நிறைய பதினஞ்சு நாள்ல லவ், ஒரு மாசம் வாழ்க்கை, மூணாவது மாசம் டைவர்ஸ் நிறைய நடக்குது. கோர்ட்டு ஃபுல்லா இருக்கு. அந்த பண்பாடு சினிமாக்காரர்களாம் வளர்ந்தக்கூடாதுன்ற வேதனையில தான் இதை நான் சொன்னேன். கைகூப்பி வணங்குறேன். கணவன் மனைவியாக தொடர்ந்து வாழுங்கள், இன்ப வாழ்க்கை வாழுங்கள், நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த நாட்டுக்கு தந்து செழிப்போடு வாழுங்கள் என்று சொல்லி இந்த கன்னி தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், சித்தா எல்லாமே தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ் உணர்வுகள், தமிழர்கள் உள்ளம் சம்பந்தப்பட்ட படம் நிச்சயம் ஒவ்வொரு தமிழனின் உள்ளத்திலும் நிலைக்கும். இந்த சித்த வைத்தியம் மிக பெருகும். ஆக இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளருக்கும் எடிட்டர், மற்ற நடிகர்கள், அதில் உழைத்த அத்தனை தொழிலாளிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வெல்க கன்னிப்பெண், கன்னிப்படம் வாழ்க.